எனது ராஜசபையிலே ஒரே சங்கீதம். அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன். கை இருக்குது கால் இருக்குது முத்தம்மா, ஆயிரத்தில் ஒருத்தியம்மா நீ, உலகம் அறிந்திடாத பிறவியம்மா நீ. யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க. உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. அந்த மானை பாருங்கள் அழகு, வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை. யார் அந்த நிலவு, ஏன் இந்த கனவு? நதி எங்கே போகிறது கடலை தேடி? பூங்காற்று திரும்புமா, ஏன் பாட்ட விரும்புமா? நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம். பறவைகள் பலவிதம் ஒவ்வொன்றும் ஒரு விதம். இன்று நமதுள்ளமே பொங்கும் புது வெள்ளமே. கொடிய செய்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடிய செய்ததா? இரண்டு கைகள் நான் காணால் இருவருக்கேதான் எதிர்காலம். அங்கே மாலை மயக்கம் யாருக்காக? குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன். பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா? கவலைகள் கிடக்கட்டும் மறந்து விடு, காரியம் நடக்கட்டும் துணிந்து விடு. நினைவாலே சிலை செய்து உனக்காக வைத்தேன். சுந்தரி சௌந்தரி நிரந்தரியே, ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா. சிலர் சிரிப்பார் சிலர் அழுவார், நான் சிரித்து கொண்டே அழுகின்றேன். சொல்லாதே யாரும் கேட்டால் எல்லோரும் தாங்க மாட்டார். பாலக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா காகிதத்தில் கப்பல் செய்து கடல் நடுவே ஓடவிட்டேன். ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி, ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி. இதயம் இருக்கின்றதே தம்பி, இதயம் இருக்கின்றதே. என்றும் துன்பமில்லை இனி சோகமில்லை. தத்திச் செல்லும் முத்துக்கண்ணன் சிரிப்பு. யாரடி நீ மோகினி, யாரடி நீ மோகினி. எங்க வீட்டு ராஜாவுக்கு இளமை திரும்புது. யமுனா நதி இங்கே, ராதை முகம் இங்கே, கண்ணன் போவதெங்கே. மதன மாளிகையில் மந்திர மாலைகளாம். மன்னிக்க வேண்டுகிறேன் உந்தன் ஆசையை தூண்டுகிறேன். ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சலாடுதம்மா. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. முத்து பவளம் முக்கணி சர்க்கரை மூடி வைக்கலாமா? அன்பே அமுதே அருங்கனியே. நதியினில் வெள்ளம் கரையினில் நெருப்பு, நீரோடும் வைகையிலே நின்றாடும் மீனே. முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போலே இனியவளே என்று பாடி வந்தேன். ஆண்டவன் படைச்சான் எங்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். வெள்ளி கிண்ணம்தான் தங்க கைகளில் உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி. பொட்டு வைத்த முகமோ கட்டி வைத்த குழலோ, உள்ளதை சொல்வேன் சொன்னதை செய்வேன் வேறொன்றும் தெரியாது, உள்ளத்தில் உள்ளதை வார்த்தையில் மறைக்கும் கபடம் தெரியாது. ஒரு ராஜா ராணியிடம் வெகு நாளாக ஆசை வைத்தான். மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, ஒரு மாளிகைதான் கண்ணே. நடையா இது நடையா, ஒரு நாடகமன்றோ நடக்குது. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேத்தா விறகுக்காகுமா. கண்ணா நீயும் நானுமா, கண்ணா நீயும் நானுமா. சிந்தனை செய் மனமே செய்தால் தீவினை அகன்றிடுமே. பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவளவாயில் புன்னகை சிந்தி. எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி, அங்கே எனக்கோரிடம் வேண்டும். மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு. ஓஹோ ஹோ மனிதர்களே ஓடுவதெங்கே சொல்லுங்கள், உண்மையை வாங்கி பொய்களை விற்று உருப்பட வாருங்கள். எல்லோரும் கொண்டாடுவோம் அல்லாவின் பெயரை சொல்லி, நல்லோர்கள் வாழ்வை எண்ணி எல்லோரும் கொண்டாடுவோம். அண்ணன் காட்டிய வழியம்மா, இது அன்பால் விளைந்த பழியம்மா. இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே. படைத்தானே படைத்தானே மனிதனை ஆண்டவன் படைத்தானே.
அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே நண்பனே. தேவனே என்னை பாருங்கள், என் பாவங்கள் தம்மை வாங்கிக் கொள்ளுங்கள். ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். காக்கா கூட்டத்தை பாருங்க, காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கத்து கொடுத்தது யாருங்க? ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். உலகமாயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி. போட்டது முளைச்சதடி கண்ணம்மா, கை நிறைய கேட்டது கிடைச்சதடி சின்னம்மா. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே. அப்பப்பா நான் அப்பன் அல்லடா, தப்பப்பா நான் தாயும் அல்லடா. எங்கே எவனோ பெற்ற பிள்ளையோ, இங்கே வந்த தத்து பிள்ளையோ. அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு, என் நெஞ்சு குலுங்குதடி. கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா. பாலூட்டி வளர்த்த கிளி, பழம் கொடுத்து பார்த்த கிளி, நான் வளர்த்த பச்சை கிளி, நாளை வரும் கச்சேரிக்கு செல்லம்மா எந்தன் செல்லம்மா. மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே. காதல் மலர் கூட்டம் ஒன்று வீதி வழி போகும் என்று யாரோ சொன்னார், யாரோ சொன்னார். சிந்து நதியின் இசை நிலவினிலே சேரண நாட்டிளம் பெண்களுடனே. ஒரே பாடல் உன்னை அழைக்கும், உந்தன் உள்ளம் என்னை நினைக்கும். ஒரே பாடல். மயக்கம் எனது தாயகம், மௌனம் எனது தாய்மொழி. வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, மலர் கொடுத்தேன் கை குலுங்க வளையலிட்டேன், மலர் கொடுத்தேன் கை குலுங்க வளையலிட்டேன், மங்கை எந்தன் ராஜாத்திக்கு நானே. ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா. நான் கவிஞனுமில்லை நல்ல ரசிகனுமில்லை, காதலெனும் ஆசையில்லா பொம்மையும் இல்லை. ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன் ஏன் ஏன் ஏன்? முத்துக்களோ கண்கள் தித்திப்பதோ கன்னம். வாழ நினைத்தால் வாழலாம் வழியா இல்லை பூமியில். மனிதன் நினைப்பதுண்டு வாழ்க்கை நிலைக்கும் என்று. இரவினிலாட்டம் பகலினில் தூக்கம், இதுதான் எங்கள் உலகம் எங்கள் உலகம். பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா, மலரே குறிஞ்சி மலரே. பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஓருயிரே. ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ? இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. அவள் பறந்து போனாளே என்னை மறந்து போனாளே. மலர்களைப் போல் தங்கை உறங்குகிறாள், அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டாள். அகமெல்ல நடமெல்ல நடமேனி என்னாகும்? நேரமிது நேரமிது நெஞ்சில் ஒரு பாட்டெழுத. பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேனென்றது.
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. எல்லோரும் நலம் வாழ நான் பாடுவேன், நான் வாழ யார் பாடுவார்? என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா? சட்டி சுட்டதடா கை விட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சை தொட்டதடா. போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா? போனால் போகட்டும் போடா. கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று. யாருக்காக இது யாருக்காக இந்த மாளிகை வசந்த மாளிகை? ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை யாரு? ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை யாரு? யாரை நம்பி நான் பிறந்தேன்? போங்கடா போங்க, என் காலம் வெல்லும், வென்ற பின்னே வாங்கடா வாங்க. ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சலாடுதம்மா, பாட்டும் நானே பாவமும் நானே, பாட்டும் நானே பாவமும் நானே. நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும். எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூவண்ணமே, கண்ணில் போராட்டமா?